ஒரு ஆள் பிடி. Super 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 super. Maadu வெற்றி பெற்றது.
தம்பி மாட்டுக்கிற Maadu அதிருது, களை அதிருது, காலைக்கு அதிருது.
எந்த மாடுனே தெரியல.
அகிலா கண்ணன்
எச்சரிக்கை.
அகிலா கண்ணன்
மாவட்ட சேர்மன் நல்ல பொன்முடி பாஸ்கரன் வழங்கும் ரொக்க பரிசு ஒரு வேஸ்ட் உண்டு.
அருமையான மாடு.
சபரிநாதன் இன்ஸ்பெக்டர் சார்பாக புரோட்டமணி நினைவாக சுண்ணால் மாடு வர்ற மாடா, இது வர்ற மாடா.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்
இந்த விளையாட்டுக்கு போறா, ஒரு நிமிஷம் விளையாட்டுக்கு மாடா. சபரிநாதன் இன்ஸ்பெக்டர் சார்பாக புரோட்டமணி நினைவாக சுண்ணால் மாடு தான் விளையாண்டுக்கு இருக்கு. மாவட்ட சேர்மன் பொன்முடி பாஸ்கரன் வழங்கும் ரொக்க பரிசு ஒரு வேட்டு உண்டு. செல்வம் இதா இதை எழுதி கொடுத்துருது. மூணு பேர் சொல்றீங்க. அயிலா கண்ணி சொல்றீங்க. அயிலா கண்ணி மாடியா? அயிலா கண்ணி மாடு தம்பி ரொம்ப கொடூரம் விளையாண்டுக்கு இருக்கு. ஓசியில ஓட்ட போட்டு போயிடும், அப்புறம் ஓப்ப சுட்டு அடிச்சிடும். எச்சரிக்கை. மாடு வெட்டி விட்டுறது பரிசு கொடுத்துடும். தம்பி மாடு வெட்டி விட்டுறது கயிற்று பிடிச்சி இழுத்துட்டு போங்க. தம்பி கயிறு பிடிச்சி இழுத்துட்டு போப்பா. ஏய் ஏய் தம்பி தம்பி டேய், அது ஏன்டா பேரு கடை பிடிச்சி வம்பத்த புரியுங்க. தம்பி கழுத்தை இழுத்துட்டு போங்க. மாடுகள் தம்பி, ஏய் மாடுகள் தம்பி, வீரர்கள் வச்சிருக்காருங்க. ஐயோ என்ன இப்படி இவர் சொன்னாரு அந்த மாதிரி தான். ஒரு கிலோ எழுபது சொல்லுது. தம்பி மாடு கட்டி மாடு பிடிச்சு போயா? என்னப்பா மாடு வரல, மாடு வரல,
வெட்டி வெட்டி அடுத்த மாடு வெட்டு, அப்பதான் மாடு வெளியேறு. அடுத்த மாடு வெட்டுங்க, பழக்கணும். அடுத்த மாடு வெட்டுங்கப்பா, அடுத்த மாடு வெட்டுங்க.
பேர் என்னன்னு கேட்டுக்க.
அப்புறம் அந்த மாடு ஓட்டி இந்த அசீனு தம்பி அசீனு பிடிப்பா, வேற போட்டு இழுப்பாங்க.
சபரிவாசன் இன்ஸ்பெக்டர் சார் வந்த மாதிரி, சபரிவாசன் இன்ஸ்பெக்டர் சார் வந்த மாதிரி. ஆனா மாடு அவுத்துருப்போம் தம்பி. இன்ஸ்பெக்டர் சார் வந்த மாதிரி சபரிவாசன் புரோட்டாமணி சார் நினைவாக சுள்ளான் மாதிரியா சுள்ளா சுருக்க தம்பி கோச்சுக்கிறாங்க. மாட்டை பிடிச்சா கிருங்காக்குடை பிரான்ஸ் குரூப் வழங்கும் ஒரு ரொக்க பைசா. சூப்பர் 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 சூப்பர். யா ஆத்தாடி ஆத்தா போங்க அப்பா. ஒரு ஆள் கட்டியா, ஒரு ஆள் கட்டியா. ஆ டன் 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 நோடுங்க நோடுங்க நோடுங்க. சண்டா பாலா வாடா ஏன் ஆத்தாடி ஆத்தா கிருங்கா கோட்டை ஆத்தாடுதா? என் அம்மா அந்த சாமி மாடு போன உடனே அதிகாரி துவக்கி வைப்பார். ஏய் கயிறு விடுப்பா, ஏய் கயிறை விடுப்பா, ஏய் தம்பி கயிறை விடியா. ஆ சூப்பர் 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 சூப்பர். அருமை கிராமத்து சாமி மாடு. எல்லாரும் கையெடுத்து கும்பிடுங்க. உள்ளே இருக்கு. Round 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 round. அடடடடா. Super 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 super. அருமை அருமை அருமை. ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான்.
வாழை பிடிக்காத.
வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்க கூடாது, வாழை பிடிக்க கூடாது. ஆறு அருமை அருமை சூப்பர் மாடு மாடு.
ஏய் மாட்டுக்கார வேலை இருப்பான் தம்பி, மாட்டுக்கார தள்ளி.
ஏ தம்பி, ஏ மாட்டுக்கார் வெளியில போங்க. மாடு வெற்றி விட்ட விடுப்பா. ஒரு வயசாச்சுரா மாடு விடுக்கடா, நல்ல மாடு. புதுக்கோட்டை மாடு பொன்னமராவதி தாலுகா மே மாட்டின் பேர் நந்தா. மாவட்ட சேர்மன் அண்ணன் பொன்மணி பாஸ்கர் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு. Super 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 super. மாடு வெற்றி விடுறது. மந்திரி அழகு மாடு. மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் அண்ணன் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எம்எஸ்பி பிரஸ் நேவ் சமர்சித் மாடு. மாட்டின் பேர் பஞ்சாயத்து சேவலா, பஞ்சாயத்து செவல் செவல. மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு. மாடு வெட்டி விடுது. தம்பி மாடு பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அது பேரு அடமொழியெல்லாம் சொல்லக்கூடாது அதிகாரி உத்தரவு. கிருங்கக்கோட்டை ஜெயராம் ஆனந்த் சார்பாக மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன் வழங்கும் துண்டு. அதிகாரி உத்தரவு. தப்பு பண்ணீங்கன்னா டிஸ்குவாலிஃபை பண்ணி விடுவாங்க. தம்பி போறாங்க ஏமாந்து. ஆறுமடா. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. பிடிச்சிக்க ஒரு ஆள் பிடி தம்பி. மாடு வெளியே வந்த பின்னாடி பிடிக்கணும். ரிவர்ஸ்ல வந்து அருமை. மாடு பிடி மாடு. உய்யா கொண்டான் செந்தில் மாடு. பசியாவோட மூர்த்தி மாடு பிள்ளைப்பா அழகா மாண்புமிகு அமைச்சர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு. கே ஆர் பெருப்பணம் வேஷ்டி துண்டுப்பா. மதுரை மாடு எஸ் ஆவண வீரன் காலை கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் கே ஆர் பெருப்பணம் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு. தம்பி விடுறாங்க. ஆறு மடா ஆறு மடா சூப்பர். நொறுக்குறா நொறுக்குறா. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் தொந்தரவு பண்ணாத. ஆறுமை அப்படியே போய் நாட்டிட்டு போயிரு தம்பி, நாட்டிட்டு போயிட்டு விட்டுறாத விடுறா தம்பி. ஆறு ஐயோ புளியங்குளம் போய் திரும்பி வந்துட்டாடா. மாடு பிடி மாடு அந்த பேரு கொடுத்து Kasarapatti K P Alagapuri Udaya press Balakrishna Maadu. ஏன் ஆத்தாரத்தை என்ன கோவக்கார மாடா இருக்கும் பிறகு ஓசியிலே ஓட்ட டக்கி டிக்கி மேலே ஏத்தல தம்பி, டக்கி டிக்கி எல்லாம் மேலே ஏத்துக்கடா ஓசியிலே. கசனப்பட்டி கே பி பாண்டி சார்பா அழகு அழகு மாடு. அழகா அழகா ஏ ஒரே அப்படி டை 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 ஓசியில ஓட்ட. ஏ ஆத்தாரத்தா மாடு வெட்டி விட்டுரு, மாடு வெட்டி விட்டுரு.
சூப்பரா சூப்பரா சூப்பரா
ஃப்ரெண்ட்ஸ் குரூப் ரெண்டு ஸ்கூட்டர் பணம் கொண்டு வந்திருக்காங்க, இன்னைக்கு வாங்கிட்டு போயிடணும். Super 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 super. அருமை அருமை. மாடு வெட்டி விட்டுரு.
சூப்பரா சூப்பரா மாடு விட்டு ஏய் மாப்பிள்ளை தான்
மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியவர் வழங்கும் ஒரு வேஸ்ட் துண்டு.
மாடு.
சூப்பர். ஒரே ஒரே அப்படி ஒரே அப்படி விட்றா தம்பி.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பரா சூப்பரா
சூப்பர், நல்ல அப்படி விட்றா தம்பி. ஏய் ஒரு ஆள் ஒரு ஆள்.
சூப்பரா சூப்பரா.
அருமை அருமை அருமை. பேசாம இருங்க, வேற ஆள் தொந்தரவு பண்ணாத. ஏய் விட்டு விட்டு போய் திருப்பி செல்லாது தம்பி.
வாழை பிடிக்காத, தள்ளி வாழை பிடிக்காத, வாழை
விலை விலை பிடிச்சா செல்லாது. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
தம்பி மாட்டுக்காரரு
ஏ தம்பி முருவாக்கிட்டு ஏ லூசு பையல, எதுக்கு அவசரப்பட்டு இருக்கிறா? தப்பு பண்ணக்கூடாது. ஆமா,
தம்பி
திண்டுக்கல் போடு ரத்தம் தோலா இருக்க கொம்பெல்லாம் சந்தனம் பூசி சங்கு சங்கு என்று வரும் காலை கிலோ நத்தம் தோடாது தனவாள் காலை தோட்டப்பா. ஆ சூப்பரா மாடு வெட்டி விட்டுரு.
தம்பி
ஸ்கெட்ச் முத்துக்குமார் மாடு மிஸ்டர் ஒயிட் முப்படி எழுதுறதா அண்ணன் மாவட்ட சேர்மன் அண்ணன் மாடு வெட்டி விட்டுருக்கோம். ஒரே பிடி. சூப்பர் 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 அழகுடா. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெட்டி விடுறது. கொஞ்சம் விரைப்படுத்துங்க, எழுதுன மட்டும் கொடு. கிருங்கக்கோட்டை காரி மாடு நினைவாக மாடு அலங்கை மாவீரன் கோபி பாண்டி நினைவாக அலங்கை மாடு. கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் கே ஆர் பெரியப்பணர் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு. கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் கே ஆர் பெரியப்பணர் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு. மாடு வெட்டி விடுறது. சண்டை பவித்ரன் நினைவாக பத்தாம் நாடு எலியாரி சத்திய சிற்றரசு மாடு. மாட்டின் பேர் டில்லி. குருத்தர் சண்டை பவித்ரன் நினைவாக பத்தாம் நாடு எலியாரி சக்தி சிற்றரசு மாடு. மாட்டின் பேர் டெல்லி. மாண்புமிகு அமைச்சர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியப்பணர் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. மர புல்லட்டு, மர புல்லட்டு. ஒரே ஆள் பிடி. ஒரு ஆள் ஆள் இருக்கா? ஆள் இல்லையா? மாடு வெட்டி விட்டுரு.
Hello hello.
மதுரை மாடுகள் மகாராஷ்டிரா மாடு.
தம்பி மரமாடு மரமாடு ஆளு மரமாடு உங்கடா மட்டும் கொடுங்க.
மாவட்ட சேர்மன் பூங்குண்ட நாடு சுண்டக்காடு மீசக்காரர் செல்வம் தீனா. மாட்டின் பேர் தீனா.
கமிட்டி கொஞ்சம் வெளியேறுங்க, கமிட்டி வெளியேறுங்க, உள்ள நிக்காதீங்க. சூப்பர் மாடு,
சூப்பர் சூப்பர் விட்டுறா தம்பி. மாடு வெட்டி விடுறது
மாடு வெட்டி விடுறது.
ஒரு வேஸ்ட் துண்டு. ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடு.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
தம்பி மாடு பிடிக்க ஆள் கிடையாது, அதெல்லாம் சும்மா. சிவா பிரதர்ஸ் காலை. எச்சரிக்கையா இருங்க, வீரர்கள் எச்சரிக்கையா இருங்க.
கதவு கதவு பின்னாடி.
ஓசியில ஓட்டை போட்டு போயிரு. மாட்டுக்கு மாட்டுக்கு சண்டை. தம்பி மாடு கயிறு பிடிச்சியா?
கதவை சாத்துங்க
அருமா மாடு மாடு வெற்றி விடுறது. மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் அவர்கள் வழங்கும் ஒரு வேஸ்ட் துண்டு ரிலீஸ் பண்ணணும்னா சிவகங்கை சீமை வையாபுரி வையாபுரிப்பட்டி ஆனா அழகர் சோழர் மாடியா. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி விடுறது.
தம்பி, மாட்டுக்காரரு தம்பி
வெள்ளாங்குளம் கே ஆர் வினோத் கார்த்திக் காலை கே டி செவல மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் அவர்கள் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு. மதுரை மாட வெள்ளாங்குளம் கே ஆர் வினோத் கார்த்திக் மாடு சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது. Sappanipatti Gopi brothers M O block
தள்ளிடுங்க, தள்ளிடுங்க, தள்ளிடுங்க.
மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் வழங்கும் வேஷ்டி துண்டு மாடு வெற்றி மாடு வந்திருக்கு, கண்மை போட்டு வந்திருக்கு.
அருமையான மாடு, அருமையான மாடு.
என்னடா அந்த அக்கிரமம் பண்றீங்க?
ஏ டாடா சி பாரு எங்கப்பா?
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு மாடு வெற்றி.
ஹலோ தம்பி, கொஞ்சம் மேலே ஏறுங்க தம்பி.
குடுங்களா ஒரு கோட்டை ஊத்தி விடுங்கப்பா.
தம்பி
சூப்பர் சூப்பர். ஆத்தா ஆத்தா என்ன ஒரு ஆட்டம், பேய் ஆட்டம். அஞ்சாறு நாய் போய் பொத்துக்கிட்டு போறது பயந்து வச்சுப்பா நாய். மாடு மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் வழங்கும் சிறப்பு பரிசு. மாட்டுக்கார் வாங்கி போப்பா.
ஒய்ஃபை உட்காந்துருதுங்க.
பதிமூ பதிமூணாண்டவர் கோயில் மாடு கிருங்கா கோட்டை மாடு மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர்
சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த இங்க மாட்ட காளையின் பேர் சின்னா. மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் அண்ணன் வழங்கும் ஒரு வேஸ்ட் துண்டு. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் வந்து ரொக்க பரிசு ரொக்க பரிசு கொடுத்து ஒரு வேஸ்ட் துண்டு கொடுத்தது. நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மதுரை வட மேலூர் சேக்கிவெட்டி திருநாவுக்கரசு காலை தீனா ஒரு ஆள் கிட்ட போய் விட்டுறாங்க. நீ உன் பிடியே பிடிக்கல, விட்றா தம்பி. யாரும் உங்க பிடி எதுவுமே சரியில்லை, மாடு கொடுத்துடா. என் மைந்தன் புன்னகை மன்னன் எங்களுக்கெல்லாம் அண்ணனாக விலகி கொண்டிருக்கும் அண்ணன் பொன்மணி பாஸ்கர் அண்ணன் சார்பாக ஒரு வேஸ்ட் துண்டு. விட்றா தம்பி. அப்படி பிடிக்கணும்டா பிடி மாடு பிடி மாடு.
கருப்பு மாடு காலப்பூர் சுடர் தேவன் பாயும்புலி கருப்பு மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட சேர்மன் என்னடா அநியாயம் நடக்குது. மாவட்ட சேர்மன் வழங்கும் ஒரு வேஸ்ட் துண்டு. ஒரே பிடி. Super super super. மாடு வெற்றி பெற்றது. கிருங்கக்கோட்டை சேரு வீட்டு காளையா? சேரு வீட்டு காளை கோயில் மாடு. மாட்டின் பேர் எஸ் வி கருப்பு. கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் வழங்கும் ஒரு வேஸ்ட் துண்டு. மாடு வெற்றி பெற்றது. சிறிய நினைவா ஏய் தமிழ் நம்பி மாடு. மாட்டின் பேர் ஸ்ரீ பிடாரி.
விஜயா நல்லா இருக்கு எனக்கு.
அருமை அருமை அருமை. மாடு பிடி மாடுவா.
எனக்கு கிடைக்குது.
ஒரு ஆள் பிடியா? மாடு வெட்டி விடுறது தம்பி. மாடு கிருங்கக்கோட்டை பாரி அவர்களுக்கு வந்த மாடு. தஞ்சாவூர் ராஜவாத்தியார் மாடுப்பா. மாவட்ட சேர்மன் அண்ணன் பொன்மணி பாஸ்கர் வழங்க வேஸ்ட் வேஸ்ட் துண்டு.
தள்ளின்றா. சூப்பர் சூப்பர்
சூப்பர் Kirungakottai
சூப்பர் super மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுறது. ஐந்து நாடு மனுவேந்தி நினைவாக கருப்பன் மாடியா?
மலைவேதி நினைவாக கருப்பன்.
மனுவேந்தி நினைவாக கருப்பன் மாடு. மாட்டின் பேர் கருப்பு. அதை பிடிக்க துடிக்குது ஒரு குரூப்பு. அது நோண்டி எடுத்துரும் பருப்பு. அதை பார்த்து பொதுமக்கள் மாடு பிடி மாடு.
மைனஸ் மைனஸ் பின்னாடி
திருப்பத்தூர் இருப்பு புதிய ராஜா வினோத் சேவகன் காலை. மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் வழங்கும் ஒரு வேஸ்ட் துண்டு. Super super super. மாடு பிடி மாடு. அப்படி பிடிக்க முடியாது சிங்கம், அப்படி பிடிக்கணும். சார்பாக மதுரை மாவட்டம் மரிச்சூர் எம்பி வேலம்மாள் மாடு. மாட்டின் பேர் செயின் மரம். மாண்புமிகு கூட்டு அமைச்சர் அண்ணன் கே ஆர் பெரியப்பன் வழங்கும் வேஸ்ட் துண்டு. மாடு வெட்டி விட்டது. ஆர்சிசி மூ பூமிநாதன் மாடு கிருங்காக்கோட்டை துறை சார்பாக வந்த மாடு. மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் அவர்கள் வழங்கும் ஒரு வேஸ்ட் துண்டு. கிருங்காக்கோட்டை துறை சார்பாக வந்த மாடு. Super super super. மாடு வெட்டி விட்டது.
மாடுகார பரிசு வாங்கிட்டு பாப்பா.
நல்ல மாடு, ஓரமா போங்க. ஆளுடா ஆளுடா. Super super super. விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத. ஆறுவை ஆறுவை ஆறுவை. அந்த விலை விளக்குற மாட்டோம் மாட்டுக்காரன் தான் கெடுக்கிறான். மேசாம இருந்தா கூட ட்ரை பண்ணும். ஒண்ணு ரெண்டு மூணு. கட்டளை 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 பார்த்துக்கிட்டே இருக்கு. சரவணன்ட்ட தப்பு நடக்காது, கவலைப்படாத. மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு பார்த்து இறங்குடா.
தம்பி முன்னூத்தி இருபது வாப்பா. தம்பி முன்னூத்தி இருபது.
பிரான்மலை நவீன் புயல் பிரதேச மாடு தலைவர் மாட்டுக்கு ஒரு சிறப்பு பரிசு. தம்பி தம்பி மாட்டுக்காரு மாவட்ட சேர்மன் அண்ணன் பொன்மணி பாஸ்கர் உங்களுக்கு சிறப்பு பரிசு கொடுக்கிறார். வாங்க மாடு சூப்பர் மாடு. பிரான்மலை நவீன் புயல் பிரதேச மாடு சூப்பர். விட்டா தம்பி தம்பி விட்டா போற மாடு வெட்டி விடுறது. சரி சரி டோக்கன் டோக்கன் டோக்கனு. சொக்கலிங்கபுரம் திருவிழார் வேட்டை நினைவுல ஆண்டவர் மாடு ஒரு அப்படியே கொடுப்பா ஆம்பளை. சூப்பர் சூப்பர் விட்டுறாங்க தம்பி தம்பி விட்டுறாங்க. மாடு பிடி மாடு அப்படி பிடிக்கணும்டா. எஸ் எம் கே ஆர்வம் அவினாஷ் நினைவாக நத்த பாரதி பிரசமாடு வருது. ஓடிப்போ மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் வழங்கும் ஒரு வேஸ்ட் துண்டு மாடு வெற்றி பெற்றது. நத்த பாரதி போல மாடா கொக்கா எஸ்பி கோபிராஜா குரூப்ஸ் மாடு ஏபிஎஸ் குட்டா. கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் கே ஆர் பெரியவர் வழங்கும் பொங்கல் வாழ்த்து. ரெண்டு பேரும் பிடிச்சிருக்காங்க. பொங்கல் வாழ்த்து யாருக்குமே பிரைஸ் இல்ல அண்ணன், யாருக்கும் பிரைஸ் இல்ல அண்ணா. மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் வழங்கும் ஒரு வேஸ்ட் துண்டு. சூப்பர் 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 மாடு வெற்றி விட்டு. தேனம்மாள் பாத்திரங்களை தோராவதி அம்மன் கோயில் மணியா. சிங்கம்புணரி தேனம்மாள் பாத்திரக்கடை தோராவதி அம்மன் கோயில் மாடு. மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியவர் வழங்கும் மாடு பிடிமாடு. மதுரை மாவட்டம் பொதும்பு தூதை தூதைக்கார எஸ் எம் மனோஜ் மாடு. மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியவர் வழங்கும் வேஸ்ட் துண்டு மாடு வெட்டி விடு. அனைத்துப்பட்டி புவனேச மாடு. மாட்டின் பேர் மாறன். மாவட்ட சேர்மன் அண்ணன் பொன்மணி பாஸ்கர் வழங்கும் ஒரு வேஸ்ட் துண்டு. அதெல்லாம் சூப்பர் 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 மாடு வெட்டி விடு. சபரிநாதன் குட்டிப்புலி பிடிச்சு கடிச்சு வச்சிரு தம்பி. ஆறுமடா டை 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 சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டு. மணப்பட்டி செல்வம் ஒன்றிய கவுன்சில் மாடியா. ஆ சூப்பர் மாடு வெட்டி விட்டு.
செல்வம் இங்க.
கிருங்காக்குட்டை மிரட்டல் நாயகர் கணேசன் சார்பாக அந்த மாடு பொன்னமராவதி அப்பு பிரதர்ஸ் அழகர் காலை வரவணையாளர் சரவணன் அவர்களுக்கு வந்த மாடு. எதனா ஒரு பிட்டை போட்டு விட்டாங்கப்பா, நான் என் பேர்ல வந்துச்சு மாடு. மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன் வழங்கும் ஒரு வேஸ்ட் துண்டு. அழகுடா, நான் தான் சொன்னேன் என் பேர்ல மாடா இருக்காடா புடிச்சு போடுவாங்கன்னு சொன்னா கேட்க மாட்டீங்க. மாடு பிடி மாடு.
தஞ்சை கரிகாலன் பிறகு அமைச்சர், கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு. Super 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 super. விட்றாய் தம்பி, விட்றாய். ஆ முரட்டு தனமா இருக்குடா. என் அம்மா குலோஸ்திரா என்னாச்சு? என்னடா மஞ்சட்டை நொறுக்கிட்டு போயிரு போல இருக்கு. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. அத்தடே செம வீரண்டா வந்து அண்ணு மாவட்ட சேர்மன் அண்ணன் பொன்மணி பாஸ்கர் வழங்க ரொக்க பரிசுப்பா. மாடுகிரி எம்கேஜி கார்த்திக் சார்பாக புதுப்பட்டி அமரன் மாடு மாடு வெற்றி. கிருங்காக்கோட்டை முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் பாலமுருகேசன் சார்பாக வந்த மாடு. மாட்டின் பேர் வீரா.
தம்பி பேருக்காடு கட்டாலும் எங்க இருந்தாலும் இங்க வாங்க.
மாண்பு மிக அமைச்சர் மாடு.
பேருக்காடு கட்ட
மாண்பு மிக அமைச்சர் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு.
மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது.
மாடு வெற்றி. பொன்மணி பாஸ்கர் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு. ஒரு ஆள் பிடி. அப்படியே போய் டீ சாப்பிட்டு வர போடா, டீ சாப்பிட்டு வர போடா, அவுட்ல இருந்து போ. மாடு பிடி. ராசா காரையூர் விக்கி மாடு. மாண்பு மிக அமைச்சர் அண்ணன் கே ஆர் பெரியப்பன் வழங்கும் வேஷ்டி துண்டு.
அருமையான மாடு, அருமையான மாடு.
மாடு வெட்டி விட்டுரு. தம்பி எந்த ஊர் மாடு தெரியல, ராஜான்னு போட்டிருக்கு. முறையூர் ராஜா மாடு. மாவட்ட சேர்மன் அண்ணன் பொன்மணி பாஸ்கர் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு. மாடு பிடி மாடு.
மாடு படி.
ஐயகுண்டன்பட்டி அஞ்சு கோட்டை ஐயனார் சந்திர கருப்பசாமி மாடு.
அருமை, அருமை, அருமை.
மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு.
சூப்பர் மாடு. தொட்டு பார் மாடு.
சந்தன கருப்பசாமி திருவாரூர் வந்து ஓடிப்போ தம்பி. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடியா, ஒரு கட்டு போட கட்ட அதோட விளையாட்டு தெரிஞ்சிருக்கும். மாடு வெட்டி கட்ட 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 விளையாடு நல்லா வளர்ப்பு அப்படி பிடிக்க கூடாது.
அதுக்குள்ள பிடிக்க கூடாது
ஜெர்மனி மெக்கானிக் சார்பாக Tamilnadu Jallikattu பேரவை ஊமச்சிகுளம் ஸ்ரீ அழகுமலை கோயில் மாடு. அழகுமலை கோயில் மாடியா.
தம்பி. காத்து மாப்பிள்ளை காத்து தள்ளி பிடிக்கணும்.
ஜெர்மனி மெக்கானிக் சார்பாக Tamilnadu Jallikattu ஊமச்சிகுளம் ஸ்ரீ அழகுமலை கோயில் மாடு.
பிரச்சனை வந்துடும். சொல்ற கேள வெளியே போய் சிண்டாவுக்கு அங்கிட்டு போய் தான் பிடிக்கணும்.
மாவட்ட சேர்மன் அண்ணன் பொன்மணி பாஸ்கர் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு.
சொல்றதுக்கு முன்னாடி மாடு முன்னாடி பிடிக்கணும்.
ஜெயமணி மெக்கானிக் சார்பாக அந்த மாடு Tamilnadu Jallikattu ஊமச்சிகுளம் ஸ்ரீ அழகுமலை கோயில் மாடு. ஒரு ஆள் பிடி. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது.
தம்பி மாட்டுக்காரன்னா கொடுக்க முடியாது தம்பி. நீங்க சிண்டாவுக்கு அங்கிட்டு போயிட்டீங்கன்னா என்ன நினைச்சுக்கிறீங்க?
ஆனா அவங்க வராம கிளப்புற கெட்டு போயிரும் மஞ்சட்டு மாடுன்னு தெரியல போ.
சிண்டாவுக்கு முன்னாடியே நின்று
கிருங்கா கொட்டன்னு போட்டிருக்கு. மாடு வெற்றி பெற்றது. மாடு மெண்டலுக்கு மெண்டால் போட்டிருக்க. ஆமா மாடு வெற்றி பெற்றது. மதுரை குமார் மெஸ் செந்தில் மாடு ஜிஎம் டாப் யோகா மாடு பிடி மாடு. அணி நீங்க குழு சார்பாக தம்பி கேமராமேன் கேமரா ஐடியா விழா குழு சார்பாக
அண்ணன் பொன்முடி பாஸ்கரனுக்கு மலர் மாலையும் பொன்னாடையும் கமிட்டி சார்பாக போர்த்தப்படுகிறது. ஆளுயர மாலையும் பொன்னாடையும் போர்த்தப்படுகிறது கமிட்டி சார்பாக.
செம்மப்பட்டி கார்த்திக் சார்பாக அலங்காநல்லூர் ஒன்றியம் மாணிக்கப்பட்டி சீமை மாடு மாடு பிடி மாடு. கொஞ்சம் ஆட்ட நாயகன் நாச்சிரியாவா வடுகப்பட்டி சரவணன் வாண்டார் மாடு. மாட்டின் பேர் நல்லவன். விழாக்குழு சார்பாக மாண்புமிகு அண்ணன் மாவட்ட சேர்மன் பொன்மன் பாஸ்கரன் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. ஆட்ட நாயகன் நாச்சிரியாவா வடுகப்பட்டி சரவணன் வாண்டார் மாடு. மாடு நல்லவன். மாடு வெற்றி விட்டது. Tamilnadu Jallikattu பேரு கருப்பு கால் பி ஆர் சுப்பிரமணியன் மாடு.
அண்ணன் மாவட்ட சேர்மன் ஆளுயர மாலை போர்த்தி அணிவித்து
முப்பது குட்டா முப்பது குட்டா பேஸ்ட் துண்டு. Tamilnadu Jallikattu பேரு கருப்பு கால் பி ஆர் சுப்பிரமணியன் மாடு. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி விட்டது. திவாகர் மாடு மீண்டும் ராக்கெட்டு. மதுரை மாடு எம் சின்ன குன்னத்தூர் எஸ் எஸ் டி திவாகர் மாடு மீண்டும் rocket. Super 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 super. விடுறாங்க தம்பி. மாடு பிடி மாடு. அணைக்கர்பட்டி அழகர் மாடா தம்பி. ஏ ஓ மாடா எந்த ஊர் மாடா? என்ன தம்பி?
அணக்கரப்பட்டித
ஆமா விடுறா தம்பி விடுறாங்க. மாடு பிடி மாடு தம்பி. இந்த மாடு வெளியேற்றுப்பா. அடுத்து ஒரு மாடு வேங்கைப்பட்டி கிளார்க் மகேஷ் மாடு. மாட்டு சர்வர் கார்த்திக் சார்பா இந்த மாடு. ஒரு வேஷ்டி ஒரு துண்டு. ஆறுமே விட்டுறா தம்பி. மாடு பிடி மாடு கொடுங்கண்ணா. இப்ப கொடுத்தா என்னன்னு பண்றது? போங்கண்ணே. இப்படி சொல்ற கேட்கவே மாட்டேங்க. டோக்கனை கொடுத்துருங்கண்ணா.
மாடு அருமையான மாடு.
அண்ணா நீங்க வாசிக்காதீங்க. உன் காலை தொட்டு கும்பிடுறேன். நீங்க வாசிக்காதீங்க. ஆண்டு இடாத்தூர் குடும்பம் மங்களாம்பட்டி எஸ் ஆர் பி கருப்பு மாடு வெற்றோடு. காடம்பட்டி திறமையை பிரபு மாடு. Super super super. மாடு வெற்றி பெற்றது. ஒரு வேஸ்ட் ஒரு வேஸ்ட் துண்டு மாடு வெற்றி பெற்றது. சேர்மன் Maadu ரிட்டன் நினைவாக மாட்டின் பெயர் ரணதீரன். Maadu வெற்றியோடு கொடுத்தோம். மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் வழங்கும் அணி கைக்குறிச்சி தமிழ் மொழியே வாசிக்கிறேன். கிருங்கால்குட்டி மிஸ்டர் ஒயிட் கார்த்திக் Maadu பெரிய செல்வம் கைக்குறிச்சி தமிழ் மணி அண்ணன் பொன்மணி பாஸ்கர் வழங்கும் ஒரு வேஸ்ட் துட்டு. கைக்குறிச்சி தமிழ் மாடியா தம்பி ஒரு ஆள் பிடி. ஏன் கயிறு இல்லையா? கயிறு இல்லையா? சூப்பர் Maadu வருது. கைக்குறிச்சி தமிழில Maadu வருது. தயவுசெய்து மாட்டை எடுத்துட்டு போங்க. கிருங்கா கார்த்திக் Maadu பெரிய செல்வம் கைக்குறிச்சி தமிழ Maadu. என்னடா இது ஆரம்பத்திலே சூப்பர் புடிச்சுக்க. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. சூப்பர் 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 அருமை. Maadu வெற்றி விடுது.
ஏய் தம்பி, அந்த போட்டோ யாரையா பேருக்கு அவனோட கூப்பிடு. பெண்டிங் தம்பின்னு சொல்லி
ஏ புடுறா லூசு பையல கிறுக்கு பையன் மாதிரி. ஆனா போகணுங்களா?
நான் போன் பண்றேன்.
கைக்குறிச்சி தமிழ் மாடா அதான் போயிடுச்சுல. டோக்கன் கொடுங்கடா.
Maadu திரும்பி வருது. மாட்டுக்காரர் அப்படியே பிடிங்கப்பா, அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்கப்பா.
கைக்குறிச்சி தமிழ மாடியா? கைக்குறிச்சி தமிழ சௌமி Maadu மிஸ்டர் ஒயிட் சார்பாக.